Hi viewers, welcome to our channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கம் இருக்க பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நரைமுடியை கருகருவென்று மாற்றும் பீர்க்கங்காய் எப்படி தேய்க்க வேண்டும் என்று நாம் விரிவாக பார்க்கலாம். நமது அழகில் மிகவும் முக்கிய பங்கு வகிப்பது என்றால் அது கூந்தல் அழகுதான். அதிலும் கருகருவென்று அலைப்பாயும் கூந்தல் என்றால் போதும் உங்கள் அழகை பல மடங்கு கூட்டியே காட்டும். அழகு மட்டுமா, ஏன் உங்கள் இளமையும் சேர்த்துதான். அப்படி என்றால் இளம் வயதிலே உங்கள் கூந்தல் நரைத்து விட்டால் என்ன நடக்கும்? உங்கள் இளமையும் வயதான தோற்றம் பெற்றுவிடும் அல்லவா? இந்த நரையை நீங்கள் என்னதான் மறைக்க முயன்றாலும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்காமல் நேரம் வீணாகுவதுதான் மிச்சமாக இருக்கும். செயற்கை கலரிங் போன்றவை பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூட வாய்ப்பு உள்ளது. ஆனால் இயற்கை முறைகள் அப்படி இல்லை. நிரந்தர பலனுடன் பக்க விளைவுகள் இல்லாத பரிசை கொடுக்கும் கருவேப்பிலை டானிக். கருவேப்பிலை உங்கள் சமையலை மட்டும் மணக்கப் போவது இல்லை, உங்கள் கூந்தலையும் நிறமாக்கப் போகிறது. உண்மையை சொல்ல போனால் இது இயற்கை கொடுத்த வரம். இதை உங்கள் உணவுகளில் தொடர்ச்சியாக சேர்த்து வந்தாலே போதும் உங்கள் கூந்தல் கருகருவென்று அலைப்பாயும். அப்படி ஒரு சிறந்த கூந்தல் டானிக்கை தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இதை தயாரித்து ஸ்டோர் செய்து கூட நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தேங்காய் எண்ணெய் 100 மில்லி, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு. கருவேப்பிலையை தேங்காய் எண்ணெயுடன் சேர்த்து கொள்ளுங்கள். அதை நன்றாக கொதிக்க விடவும். உங்கள் தேங்காய் எண்ணெய் உறைந்திருந்தால் முதலில் அதை உருக்கிவிட்டு பிறகு கருவேப்பிலையை சேர்த்து சூடாக்கவும். கருவேப்பிலை கருப்பு கலரில் மாறியதும் அடுப்பை அணைத்து விடவும். இந்த எண்ணெயை வடிகட்டி ஒரு காற்று புகாத பாட்டிலில் அடைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆயிலை தினமும் தூங்குவதற்கு முன் உங்கள் கூந்தலில் தேய்த்து நன்றாக மயிர்கால்களில் படும்படி 15 20 நிமிடங்கள் மசாஜ் செய்ய வேண்டும். காலையில் எழுந்ததும் கூந்தலை அலசி விடுங்கள். இதை 3 மாதத்திற்கு செய்து வந்தால் நல்ல மாற்றத்தை நீங்கள் காணலாம். நெல்லிக்காய். நெல்லிக்காய் ஆயுர்வேதத்தில் பயன்படுத்தப்படும் முக்கிய பொருள். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிட்கள், வைட்டமின் சி சத்து கூந்தலை பராமரிக்க பெரிதும் பயன்படுத்தப்படுகிறது. இவை இளநரையை தடுத்து முடிகள் அடர்த்தியாகவும் நன்றாகவும் வளர உதவும். இதற்கு தேவையான பொருட்கள்: நெல்லிக்காய் பொடி 2 டேபிள் ஸ்பூன், வெந்தய பொடி 1 டேபிள் ஸ்பூன், தேங்காய் எண்ணெய் 1 கப். நெல்லிக்காயை நறுக்கி நிழலில் சுழல காய வைத்து எடுத்துக் கொள்ளுங்கள். நன்றாக காய்ந்ததும் பொடியாக அரைத்து கொள்ளுங்கள். நெல்லிக்காய் பொடியை தேங்காய் எண்ணெய், வெந்தயம் இவற்றை ஒரு கடாயில் சேர்க்கவும். மிதமான தீயில் வைத்து சூடுபடுத்தவும். எண்ணெய் பழுப்பு நிறத்தில் மாறியதும் அடுப்பை அணைத்து விடவும். ஆற விடவும். எண்ணெயை வடிகட்டி ஒரு பாட்டிலில் அடைத்து கொள்ளுங்கள். இரவு நேரத்தில் இந்த எண்ணெயை தலை மற்றும் கூந்தலில் மசாஜ் செய்து தடவி வந்தால் இளநரையை தடுத்து விடலாம். காலையில் எழுந்ததும் அலச வேண்டும். நெல்லிக்காய் டோனர்.
இந்த மாதிரியான கூந்தலை நீங்கள் பெற்றிருந்தால் எண்ணெய்க்கு பதிலாக நெல்லிக்காய் தண்ணீர் உபயோகிக்கலாம். தேவையான பொருட்கள்: 1 கப் தண்ணீர், 1 டேபிள் ஸ்பூன் நெல்லிக்காய் பொடி. நெல்லிக்காய் பொடியை தண்ணீரில் சேர்க்க வேண்டும். தண்ணீர் நன்றாக கொதித்து பாதியாக வற்றும் வரை கொதிக்க விடவும். 3 டேபிள் ஸ்பூன் நெல்லிக்காய் தண்ணீராவது தேவை. இத்துடன் 3 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸை சேர்க்கவும். இத்துடன் போதுமான அளவு தண்ணீர் சேர்த்து உங்கள் முடிக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த தண்ணீரை கொண்டு கூந்தலை அலசுங்கள். பீக்கங்காய் டானிக். இதுவும் இளநரைகளின் வேர்பகுதியின் நிறத்தை மாற்றி இளநரையை போக்குகிறது. இதற்கு இந்த டானிக்கை நாம் தயாரிக்க வேண்டும். தேவையான பொருட்கள்: உலர்ந்த பீக்கங்காய் அரை கப், தேங்காய் எண்ணெய் 1 கப். பீக்கங்காயை துண்டுகளாக நறுக்கி நிழலில் காய வைக்க வேண்டும். இந்த உலர்ந்த பீக்கங்காயை 3-4 நாட்கள் தேங்காய் எண்ணெயில் ஊற வைக்கவும். இப்பொழுது தேங்காய் எண்ணெயை பீக்கங்காயுடன் கொதிக்க விடவும். எண்ணெய் கருப்பாக மாறும் வரை குறைந்த தீயில் வைத்து சூடுபடுத்தவும். வடிகட்டி ஸ்டோர் செய்து கொள்ளுங்கள். இதை வாரத்திற்கு 2 முறை என கூந்தல் மற்றும் தலையில் தேய்த்து மசாஜ் செய்து வரவும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.